நாட்டில் மீண்டும் மின் கட்டணம் அதிகரிப்பு, கசிந்தது தகவல். மேலும் எரிவாயு சிலிண்டரின் விலையும் அதிகரிப்பு, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. வடக்கு மக்களுக்கு வெளியான எச்சரிக்கை, கொட்டி தீர்க்க போகும் கனமழை. மீண்டும் நாடாளுமன்றத்திற்கு ranil, அம்பலப்படுத்தப்படும் முக்கிய விடயங்கள். குடும்ப பெண் ஒருவரின் படுகொலையின் பிரதான சூத்திரதாரி யாழ் நபருக்கு விரையும் சிஐடியினர். பாதாள உலக கும்பலுடன் தொடர்பு, கிழிய போகும் 8 முன்னாள் அமைச்சர்களின் முகத்திரை. எல்லா பேருந்து விபத்து ஆய்வுக்கு அனுப்பப்படும் சாரதியின் இரத்த மாதிரிகள். திருகோணமலையில் பேருந்து பவுசர் மோதி கோர விபத்து சம்பவம். கெகல்பத்திர உள்ளிட்ட பாதாள உலக நபர்கள் குறித்து சபைக்கு விசேட அறிக்கை. செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் நிறைவுக்கு. மன்னாரில் 36வது நாளாகவும் தொடரும் போராட்டம். இனப்படுகொலைக்கு நீதி கோரி மூதூர் பகுதியில் கையெழுத்து வேட்டை ஆரம்பம். இலங்கை மின்சார சபை அடுத்த கட்டண திருத்தத்துக்கான தன்னுடைய முன்மொழிவை சமர்ப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தொடர்ச்சியான தொழிற்சங்க நடவடிக்கைகள் மற்றும் தொடர்ச்சியான மறுசீரமைப்பு செயல்முறைகளுக்கு மத்தியில் இவை முன்னெடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த முன்மொழிவை மின்சார சபையின் உயர் அதிகாரி ஒருவர் உறுதிப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதேவேளை பரிந்துரைக்கப்பட்ட கட்டணங்களின் விவரங்களை வெளியிடவில்லை என்றும் கூறப்படுகின்றது. இந்த நிலையில் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு இந்த வாரம் குறித்த முன்மொழிவை வெளியிடும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. மேலும் தகவல்களின்படி இலங்கை மின்சார சபை 6.8% மின் கட்டண அதிகரிப்பை கோரியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. எரிவாயு கொள்வனவு கேள்விப்பத்திரம் கோரலில் அரசாங்கம் மோசடியில் ஈடுபட்டுள்ளதால் எரிவாயு சிலிண்டர் ஒன்றின் விலை 40 ரூபாவால் அதிகரிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தினை ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர தெரிவித்தார். எரிவாயு கொள்வனவு கேள்வி பத்திர கோரலில் அரசாங்கம் மோசடியில் ஈடுபட்டுள்ளதால் இந்த நிலை ஏற்படலாம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதற்காக அரசாங்கம் எரிவாயு கொள்வனவுக்காக புதிய கேள்வி பத்திரங்களை கோரியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான செயற்பாடுகளால் கேள்வி பத்திர போட்டித்தன்மை வலுவிழக்கப்பட்டதோடு குறிப்பிடப்பட்ட ஒரு சில நிறுவனங்கள் எதுவும் குறித்த நிபந்தனைக்கு இணக்கம் தெரிவிப்பவையே கேள்வி பத்திரங்களை சமர்ப்பிக்க முடியும். அதனால் போட்டித்தன்மை காணப்படுவது அரிதாக இருக்கும். ஆனால் பழைய செயற்பாட்டு வைப்பு தொகையில் 18 பேரும் விண்ணப்பிக்கலாம். அப்போது போட்டித்தன்மை அதிகரிக்கும். இதனால் பாரிய சிக்கல்கள் ஏற்படலாம். இந்த சிக்கல் மறுபக்கமாக எரிவாயுவின் விலையை அதிகரிக்கும். அத்துடன் இவ்வாறான செயற்பாடுகள் அரசாங்கத்துக்கு தேவையானவர்களுக்கு கேள்வி பத்திரங்களை வழங்கும் செயற்பாட்டுக்கு இட்டுச் செல்வதோடு இது அரசாங்கத்தின் தெளிவற்ற செயற்பாடுகளாக காணப்படுவதாக அவர் தெரிவித்தார்.
எதிர்வரும் நாட்களில் வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் பிற்பகல் வேளையில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இந்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் ஆங்காங்கு மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவில் மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும். இதேவேளை சூரியன் தொடர்பான தென்திசை நோக்கிய இயக்கத்தின் காரணமாக இந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் 28ஆம் தேதி முதல் செப்டம்பர் 7ஆம் தேதி வரை இலங்கையின் அகலாங்களுக்கு நேராக உச்சம் கொடுக்க உள்ளது. அதற்கமைய இன்று மதியம் 12:08 மணிக்கு மிரிச, கம்புரு கமுவ, மாத்தறை, தெவுந்திர, கந்தர மற்றும் தலல் ஆகிய இடங்களில் சூரியன் உச்சத்தில் இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க நாடாளுமன்றம் செல்லக்கூடிய சூழலை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் உருவாக்கி கொடுத்திருப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயஸ்ரீ குறிப்பிட்டார். பண்டாரவளை பிரதேசத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். சமூகத்தில் கிடைக்கும் வெற்றியை நாட்டுக்கான வெற்றியாக மேம்படுத்த வேண்டும். எம்மால் உருவாக்கப்படுவதை யாராலும் தகர்த்து கொண்டு செல்ல முடியாது. அவ்வாறு தகர்த்தால் அது நாட்டின் நன்மைக்காக இருக்க வேண்டும். ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமைத்துவமும் அந்த கட்சியில் உருவாக்கப்பட்டதற்கான நோக்கம் என்ன என்பதை முழு நாட்டு மக்களும் பார்த்து கொண்டிருப்பதாக அவர் தெரிவித்தார். அம்பாறையில் குடும்ப பெண் ஒருவர் படுகொலை செய்யப்பட்ட விவகாரத்தில் தலைமறைவாகியுள்ள சந்தேக நபர் குறித்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் தொடர்பில் நகைக்கடை உரிமையாளர் ஒருவர் மீது விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. குறித்த விசாரணைகளை DCDB என்று அழைக்கப்படும் அம்பாறை மாவட்ட குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அம்பாறை பெரிய நீலாவணை காவற் பிரிவுக்குட்பட்ட விஷ்ணு கோயில் வீதியில் அமைந்துள்ள வீடொன்றில் தனித்திருந்த 38 வயது மதிக்கத்தக்க 2 பிள்ளைகளின் தாயான மனோ தர்ஷன விதுஷா என்ற குடும்ப பெண் கடந்த மே மாதம் 30ஆம் தேதி படுகொலை செய்யப்பட்டார். இந்த குடும்ப பெண்ணின் படுகொலை தொடர்பில் கடந்த ஜூன் மாதம் 25ஆம் தேதி சந்தேகத்தின் அடிப்படையில் சகோதரிகளான இரட்டையர் குறித்த குடும்ப பெண்ணின் வீட்டில் பணிப்பெண்களாக பணியாற்றிய நிலையில் கைது செய்யப்பட்டனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட இரு சந்தேக நபர்களும் கல்முனை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டு விசாரணை செய்யப்பட்டு வந்தனர். இந்நிலையில் குறித்த விசாரணையில் ஏதோ ஒரு அடிப்படையில் தொய்வு ஏற்பட்டதை உணர்ந்து படுகொலை செய்யப்பட்ட குடும்ப பெண்ணின் கணவர் நாட்டின் ஜனாதிபதி உட்பட காவல்துறை அதிபர் மற்றும் குற்றப்புலனாய்வு பிரிவினர் என பலதரப்புக்குரிய நீதி கோரி கடிதம் ஒன்றை எழுதி உரிய படுகொலையின் சூத்திரதாரிகள் என்று நம்பப்படும் பலருடைய பெயர்களை சமூக ஊடகங்களில் வெளிப்படுத்தினார். அதன் அடிப்படையில் மீண்டும் துரிதமாக செயற்பட்ட DCDB என்று அழைக்கப்படும் அம்பாறை மாவட்ட குற்றப்புலனாய்வு பிரிவினர் நீண்ட பல்வேறு வடிவங்களில் விசாரணைகளை முன்னெடுத்து களுவாஞ்சிக்குடி பகுதியிலுள்ள நகைக்கடை உரிமையாளர் தான் இனி படுகொலையின் பிரதான சூத்திரதாரி என்று கண்டறிந்தனர். பின்னர் குறித்த கடையில் பணியாற்றிய உரிமையாளரின் சகோதரர் உட்பட அந்த கடையின் நம்பிக்கைக்குரிய பணியாளரையும் வெள்ளிக்கிழமை கைது செய்தனர். இந்நடவடிக்கை அறிந்த பிரதான சந்தேக நபர் தற்போது அவர் சொந்த இடமான யாழ்ப்பாணத்துக்கு தப்பிச் சென்ற நிலையில் சந்தேக நபரை தேடி அம்பாறை மாவட்ட குற்றப்புலனாய்வு பிரிவு சென்றுள்ளது. இதேவேளை தப்பிச் சென்ற பிரதான சந்தேக நபர் யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாக கொண்டதுடன் படுகொலை செய்யப்பட்ட பெண்ணின் கணவரின் தங்கையை திருமணம் செய்து பெரிய நீலாவணையில் வசித்து வந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கெகல் பத்ர பத்மி மற்றும் குடு சலிந்து உள்ளிட்ட 5 பாதாள உலக நபர்களுடன் ஆரம்பகால தொடர்புகளை கொண்டிருந்ததாக கூறப்படும் 8 முன்னாள் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பல கலைஞர்கள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. பாதாள உலக நபர்களோடு தொடர்புகளை கொண்டிருந்ததாக கூறப்படும் அரசு அதிகாரிகள் குழுவையும் புலனாய்வாளர்கள் உன்னிப்பாக கண்காணித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பாதாள உலக நபர்களுக்கும் பல அரசியல்வாதிகளுக்கும் இடையிலான பல ஆரம்பகால தொடர்புகள் குறித்த தகவல்கள் வெளியாகியுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டுள்ளார். எல்ல வெள்ளவாய வீதியில் விபத்துக்குள்ளாகிய பேருந்தின் சாரதியான இளைஞனின் இரத்த மாதிரிகள் நாளைய தினம் மேலதிக விசாரணைகளுக்காக அரசு ஆய்வாளர்களுக்கு அனுப்பப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயத்தை எல்லா காவல்துறையினர் கூறியுள்ளனர். தங்காலை மாநகர சபை ஊழியர்கள் குழு ஒன்று பேருந்தில் நுவரெலியாவுக்கு சுற்றுலா சென்று திரும்பிக் கொண்டிருந்த போது பாரிய விபத்தொன்று ஏற்பட்டது. அதன்போது 500 அடி பள்ளத்தில் பேருந்து கவிழ்ந்த நிலையில் அதில் பயணித்த 15 பேர் உயிரிழந்ததோடு 18 பேர் காயமடைந்தனர். விபத்தில் பேருந்தின் சாரதியான தங்காலை ஹனகடுவையைச் சேர்ந்த தோமர கன்னடிகே சிரத் திமந்த 25 வயது என்பவரும் உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் குறித்த பேருந்தை ஓட்டும் போது சாரதி போதைப்பொருள் அல்லது வேறு ஏதும் போதைப்பொருளை பயன்படுத்தியுள்ளாரா என்பதை கண்டறியவே காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலையில் பேருந்தொன்றும் பவுசர் ஒன்றும் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றது. திருகோணமலை மட்டக்களப்பு பிரதான வீதி கிண்ணியா காவல் நிலையத்துக்கு முன்பாக இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் சுற்றுலா வந்த பேருந்தொன்றும் எரிபொருள் பவுசர் ஒன்றும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானது. சம்பவத்தில் எவருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை கிண்ணியா காவல்துறை முன்னெடுத்து வருகிறது. கெகல் பத்ர பத்மே உள்ளிட்ட பாதாள உலக நபர்கள் மற்றும் நாட்டில் நடைபெறும் பாதாள உலக நடவடிக்கைகள் குறித்து அரசாங்கம் அடுத்த வாரம் நாடாளுமன்றத்தில் சிறப்பு அறிக்கையை வெளியிட உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையை பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால வெளியிடுவார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் அவ்வப்போது நடைபெறும் பாதுகாப்புக்கு கருதி துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் தேசிய பாதுகாப்புக்கு கடுமையான அச்சுறுத்தலாக இருப்பதாகவும் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் குற்றம் சாட்டியிருந்தார். அத்தோடு அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரிகளால் துப்பாக்கிச்சூடு மற்றும் ஒப்பந்த கொலைகள் செய்யும் கலாச்சாரம் நாடு முழுவதும் தொடர்ந்து பரவி வருவதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சாட்டியுள்ளார்.
செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு 45 நாட்களுக்கு பின்னர் நிறைவடைந்துள்ளது. முதல் மற்றும் இரண்டாம் கட்டங்களை இணைத்து மொத்த அகழ்வு காலம் 54 நாட்களாகும். இதுவரை 240 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதில் 239 எலும்புக்கூடுகள் முற்றிலும் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை இடம்பெற்ற அகழ்வு நடவடிக்கையில் 14 சிக்கலான முறையில் உள்ள குவியல்களாகவும் எலும்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டன. மேலும் 72க்கும் மேற்பட்ட சான்று பொருட்களும் மீட்கப்பட்டுள்ளன. மன்னாரில் காற்றாலை கோபுரங்கள் அமைத்தல் மற்றும் கனியமணல் அகழ்வு ஆகியவற்றுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வரும் கவனஈர்ப்பு போராட்டம் நேற்று 36வது நாளாக சுழற்சி முறையில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மன்னார் நகர சுற்றுவட்ட பகுதியில் இடம்பெற்று வரும் போராட்டத்தில் இளைஞர்கள் மற்றும் மன்னார் மக்கள் என பலரும் இதில் கலந்து கொண்டனர். குறிப்பாக காற்றாலயம் கண்ணீரின் கதை சொல்லும், நாட்டை விற்று அபிவிருத்தியதற்கு அரசு எமது உயிரோடு விளையாடாதே, சொந்த மண்ணில் அகதியாகும் நிலை வேண்டாம் போன்ற வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தி கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் போராட்டக்காரர்கள் ஈடுபட்டிருந்தனர். செம்மணி உட்பட இலங்கையின் வடக்கு கிழக்கு மண்ணில் உள்ள மனித புதைகுழிகள் மற்றும் இலங்கையில் இடம்பெற்ற இனப்படுகொலைக்கு சர்வதேச நீதி கோரி கையெழுத்து போராட்டம் திருகோணமலையில் முன்னெடுக்கப்பட்டது. தமிழ் தேசிய கட்சிகள் மற்றும் பொது அமைப்புகள் ஒன்றிணைந்து மூதூர் மணற்சேனை பகுதியில் இந்த கையெழுத்து போராட்டத்தை ஏற்பாடு செய்தனர். இதில் அதிகளவான பொதுமக்கள் கலந்து கொண்டு கையெழுத்துக்களை இட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.